அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவருக்கும் மீதும் உண்டாவதாக. தேர்தல் நெருங்கு வேளையில் எத்தனை இஸ்லாமிய இயக்கங்கள் இருப்பது என்று வரிசையாக வரிஞ்சு கட்டிக்கொண்டு ஆளுக்கு ஒரு கோரிக்கையை எடுத்துக்கொண்டு இணையதளங்களில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு காலமாக எங்கு சென்றிருந்தார்கள் என்ற கேள்வி எல்லாருக்கும் எழுகின்றது. ஏன்னா இவ்வளோ காலமாக எந்த பயனும் இல்லை. தேர்தல் சமயத்தில் தான் ஏதாச்சும் முகத்தை காட்டினா ஏதாவது கிடைக்குங்கிற ஒரே காரணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேர் திமுகக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. திமுக எல்லாருக்கும் பங்கு கொடுக்க முடியாங்கிறதுக்காக முக்கியமானவங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் ஓரம் கட்டிடுறாங்க. இந்த பங்கு பிரச்சனையில் என்ன பண்ணுறாங்க, பங்காளியை மறந்துட்டு பகையாளியோடு போய் கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க ஒரு தீர்க்கமான முடிவு என்னன்னு சொன்னால், மத ரீதியில் சீட்டு ஒதுக்காம நோட்டு ஒதுக்காம விகிதாச்சார முறையில் சீட்டை ஒதுக்கினா ஒருவேளை இந்த பிரச்சனை தீர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன்.